ஒவ்வொருத்தரும் கடவுள் முன்னாடி வந்து கேட்டா ஒவ்வொன்றும் சொல்றோம். சரி, இப்ப இந்த புலம்பிக்கிட்டே இருக்கிற விவசாயி முன்னாடி வந்து கடவுள் நிக்கிறார். கடவுள் நின்று என்ன கேட்கிறாரு? என்ன உனக்கு பிரச்சனை? சாமி இங்க பார், நான் வெயில் அடிக்கணும்னு நினைக்கிறப்ப மழை பெய்யுது, உனக்கு வந்து இயற்கையை ஒழுங்காவே வச்சுக்க தெரியல சாமி. யாருக்கு? கடவுளுக்கு. உனக்கு வச்சுக்க தெரியல. சரிடா, எனக்கு தான் வச்சுக்க தெரியல, சரி எனக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லு. ஒன்றும் இல்லை சாமி, இந்த உலகத்தை ஒரு நாள் நீ ஏன் கண்ட்ரோல்ல விடு, நான் வச்சுக்கிறேன் அப்படின்னோடனே கடவுள் அதெல்லாம் கொடுக்க முடியாது, ஃபுல்லாலாம் கொடுக்க முடியாது, வேணா நீ புலம்புறதுக்காக என்ன பண்றேன், ஒரு பார்ட், ஒரு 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 ஏக்கரை மட்டும் உன்கிட்ட கொடுக்குறேன், அந்த இடத்துல மட்டும் உன் கண்ட்ரோல். நீ மழை பெய்யின்னு சொன்னா பெய்யும், வெயில் அடிக்குன்னு சொன்னா அடிக்கும், காத்துல நிறுத்துனா நிறுத்தும், எல்லாம் பண்ணும். சரியா? இவனுக்கு சரி சாமி, அந்த ஒரு ஒரு ஏக்கரை வச்சு நான் உலகத்தையே மாத்தி காமிக்கிறேன் பாரு, அப்புறம் நீயே வந்து என்கிட்ட நின்று ஐயோ அந்த உலகத்தையே நீ வச்சுக்கன்னு என்கிட்ட கெஞ்சுவ பாரு அப்படிங்கிறான். சரிடா செய் அப்படின்ட்டு கடவுள் போயிடுறார். அந்த ஒரு ஏக்கர் அவன் விவசாயத்துக்கு பயிர் போடுறான். அவன் சொன்னோன்ன தண்ணி வரணும்னு நினைக்கிறான், வந்துடுது. மழை, இன்னைக்கு மழை வேணும், இந்த அளவுக்கு காத்து, அதாவது இந்த லெவல்ல இவ்வளோ காத்துல இவ்வளோ சென்டிமீட்டர்ல இந்த ஹைட்ல அடிக்கணும், எல்லாம் சொல்றான். எல்லாம் சொல்ற மாதிரியே நடக்குது. சுத்தி இருக்கிற வயக்காரவங்கெல்லாம் இவன் வயல் மட்டும் எப்படிரா இவ்வளோ நல்லா இருக்கு, இவனுக்கு மட்டும் எல்லாம், இவங்க வயல்ல பூச்சி அடிக்குது, மண்ணு வருது, எல்லாம் ஆகுது, மழை பெஞ்சா அவங்க, ஆனா இவனோடது மட்டும் எதுவுமே ஆகல. ஒரு 6 மாசம் ஆகுது, இவன் எல்லாம் நினைச்சதெல்லாம் பண்ணி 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 நல்லா கதிர் முத்தி வந்து நிக்குது, நல்லா வளர்ந்துருச்சு அறுவடைக்கு. இவனுக்கு பெரிய மமதை, ஜெயிச்சிட்டோம்டா, இங்க பார் பச்சை பசேன்னு பக்கத்துல இருக்கிறவனோடதெல்லாம் பூச்சி அரிச்சு போய் எப்படி கிடக்கு, என்னோடது அப்படியே பச்சை பசேன்னு தளைஞ்சு நிக்குது. இப்ப இந்த கடவுளை கூப்பிட்டு காமிக்கணும், பாரு சாமி, ஒழுங்கா அந்தந்த நேரத்துக்கு அதை அதை கொடுத்தா தான் சரியா இருக்கும், இந்த சாமிக்கு ஒரு இதை போட்டு கொடுக்கணும் அப்படின்னு இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். முத நாள் என்ன பண்றான், ஊர்ல இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் போய் சொல்றான், நாளைக்கு என் வயல்ல அறுவடை நடக்குது, எல்லாரும் என்னை வந்து பாருங்க, நான் எப்படி அறுவடை பண்ணியிருக்கேன்னு இவன் சொல்லிட்டு வந்துடுறான். இப்ப வயல்ல போய் மொத கதிரை இப்படி எடுத்து பார்க்கறான். அவனுக்கு பெரிய அது எடுத்து பார்த்து இப்படி அந்த இதை இது பண்ணிட்டு ஊதுனா ஹஸ்க்கு வரும் இல்லையா, அரிசி நெல் ஊதுறான், உமி மாதிரி எல்லாம் பறந்து போயிடுது. பால் புடிச்சு நிக்க வேண்டிய அந்த நெல்மணி எதுவுமே இல்லை, பறந்து போயிடுது. சரி, எங்கேயோ ஒரு இடத்துல அப்படிதான் இருக்கும் அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு இன்னொரு இடத்துல போய் பறிச்சு அதே மாதிரி பாக்குறாரு, அங்கேயும் இல்லை. இப்படி அவர் போட்ட ஒரு ஏக்கர் இடத்துலையும் போய் போய் எல்லாத்தையும் பறிச்சு பறிச்சு பாக்குறாரு, எதுலையுமே இல்லை. மறுபடியும் புலம்ப ஆரம்பிச்சுட்டான். இங்க பாரு சாமி, நீ என்ன ஏமாத்திட்ட, இங்க வா முன்னாடி. கடவுள் வந்து நிக்கிறார். என்னடா தம்பி சொல்லு. இங்க பாரு, நீ என்ன ஏமாத்திட்ட. ஏண்டா நான் என்னடா உன்னை ஏமாத்துறேன், நீ தானடா எல்லாம் பாத்துக்கிறேன்னு சொன்ன, சத்தியமா நான் உன் இதுல எதுவுமே பண்ணலடா. இல்ல இல்ல, நீ தான் என்னை ஏமாத்திட்ட. அட நான் ஒண்ணுமே பண்ணலடா, நீ உன் கண்ட்ரோல்ல தான் எல்லாமே இருந்துச்சு, நான் ஒண்ணுமே பண்ணல.
இவன் நீ ஏதோ பண்ணி தான் என் இதுல கது வராம பண்ணிட்ட அப்படின்னோடனே கடவுள் என்ன சொல்றாரு, இந்த பக்கத்துல ஒரு வயல் இருக்கு பாரு, அங்க போ, அங்க நிறைய பூச்சி அரிச்சுதான் இருக்கும், ஆனா கொஞ்சம் எங்க காய்ச்சிருக்கோ அந்த நெல்மணி வந்திருக்கோ அதை பறிச்சுட்டு வா. போறான், போய் பறிக்கிறான். பறிச்சு இப்படி ஊதி பாக்குறான், அரிசி. இவனுக்கு கோபம் ஆத்திரம் பொங்கிக்கிட்டு வருது. நான் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி வச்சேன், எனக்கிட்ட எதுவுமே இல்லை, ஊதி உமியா போயிருச்சு, எப்படி இவங்களோடது மட்டும் எப்படி இருக்கு? சாமி கிட்ட என்ன சாமி இது? அப்ப கடவுள் ஒரு நிமிஷம் பொறுமையாருடா அப்படின்னு சொல்லி கடவுள் ஒரு பாடத்தை அவனிடம் சொல்கிறார். இங்க பார், நான் வந்து எந்த நேரத்துல வேணாலும் மழையை வர வைப்பேன், எப்ப வேணாலும் வெயில் அடிக்க வைப்பேன், எப்ப வேணாலும் பூச்சி வந்து அரிக்கும். அப்ப அந்த நெல்மணியும் அந்த செடிக்கு என்ன தோணுமா, நல்லா திடீர்னு நல்லா வளர்ந்துட்டு இருக்கப்ப பயங்கரமா மழை வர்றப்ப எந்த அளவுக்கு தண்ணியை தேங்கி வச்சுக்கணும்னு அந்த நெல்லுக்கு தெரியும், அதுக்கு தேவையான அளவு தண்ணியை எடுத்துக்கும். ஒரு சில நேரம் நல்லா உச்சகட்டத்துல வெயில் அடிக்கிறப்ப ஐயோ தண்ணியே இல்லையேன்னு ஆழத்துக்குள்ள கொண்டு போய் தனக்கு தேவையான தண்ணியை எடுத்துக்கும். அதே மாதிரி நல்லா காத்து அடிக்கிறப்ப அது அதுக்கு தேவையான எல்லா பலத்தையும் வச்சுக்கிட்டு பொருந்தி நிற்கும். அதுவே காத்தே இல்லாம இருக்கிறப்ப பயன்படுத்திக்கும். பூச்சி வந்து அரிச்சா இப்படி நான் ஒவ்வொரு இயற்கையை ஏதாவது ஒண்ணு செய்கிற போதும் அந்த நெல் செடி தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும், தன்னைத்தானே தன்னைத்தானே உருவாக்கி சீர் செய்து சரி செய்து கொள்கிறதுனால அதோட நெல்மணி அப்படியே முத்து முத்தாக வந்து நிற்கிறது. ஆனா நீ அதுக்கு தேவையான எல்லாத்தையும் நீயே கொடுத்துட்ட, காத்து மழை தண்ணி வெயில் எல்லாம் கொடுத்த, அதை கஷ்டமே நீ படுத்தல. எந்த கஷ்டமும் இல்லாமல் அது வளர்ந்ததால் அதோட ஃபைனல் ப்ராடக்ட்ல ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு கடவுள் சொன்னார். அப்பதான் இவனுக்கு புரியுது, எல்லா நேரங்களிலும் எல்லாம் கிடைத்தால் வாழ்க்கை நல்லா இருக்கணும் இல்ல, எல்லா நேரங்களில் கஷ்டங்கள் வருகிற போதும் அந்த கஷ்டத்தை எல்லாம் நாம் எப்போது எடுத்துக்கொள்கிறோமோ அதுதான் நமக்கு பலமாக இருக்கும்னு கடவுள் மூலமாக இவன் பாடத்தை கற்றுக்கொள்கிறான். உங்களுக்கும் நான் அதான் சொல்றேன், எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஒரு நல்ல ஃபேமிலியில நினைச்சா கார்ல ஏறி போலாம், நினைச்சா சாப்பாடு இந்த இடத்துல வாங்கி சாப்பிடலாம், நினைச்சா எல்லாம் பண்ணலாம்னு இருந்தா உங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. ஆனா கிடைக்காத எல்லா வாய்ப்புகளுக்காகவும் நீங்க உங்களை நீங்களே சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும்னா, எப்பெல்லாம் நீங்க கஷ்டப்படுறீங்களோ, எப்பெல்லாம் உங்களுக்கு கடவுள் கஷ்டத்தை கொடுக்கிறாரோ, நீங்க நினைச்சது ஏதாவது ஒண்ணு நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், உடனே சோர்ந்து போய் நான் நினைச்சது எதுவுமே நடக்கல, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு நீங்க நினைச்சது ஏதோ ஒண்ணு நடக்கல அப்படின்னா கடவுள் அதை விட மிகச் சிறப்பான ஒன்றை உங்களுக்காக வைத்திருக்கிறார் என்றுதான் அர்த்தமே தவிர நீங்க நினைச்சதை நடத்தி கொடுக்க கூடாதுன்னு இல்லை.